விண்வெளி யுக உலோகம் என்று எதற்கு பெயர்? Option A zirconium, B niobium, C beryllium, D magnesium. சரியான விடை சி பெரிலியம். வாயுக்களின் எதிரி என்று அழைக்கப்படும் உலோகம் எது? Option A niobium, B platinum, C chromium, D aluminium. சரியான விடை ஏ நியோபியம். பூமியில் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய கனிமம் எது? Option A boron, B helium, C இரும்பு, டி தாமிரம். சரியான விடை பி சீலியம். புளியிலுள்ள அமிலம் எது? Option A benzoic, B citric, C tartaric, D malic. சரியான விடை சி டார்டாரிக். பெண்கள் உடலுறவு செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்று உணர்த்தும் அறிகுறி என்ன? ஆப்ஷன் ஏ குரல் மாறும், பி கோபமாக இருப்பார்கள், சி அமைதியாக இருப்பார்கள், டி சிரித்துக் கொண்டிருப்பார்கள். சரியான விடை ஏ குரல் மாறும்.